இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கட்சிக் கொடியை அறிமுகம் செய்து வைத்த பின் அடுத்த கட்டமாக விழுப்புரம் மாவட்டத்தில் இம்மாதம் 27ஆம் தேதி மாநில அளவிலான கட்சியின் முதல் மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்த நடிகர் விஜய் திட்டமிட்டுள்ள நிலையில் அதற்கான பணிகளில் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் தலைமையிலான கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தவெக மாநாடு வெற்றி பெற வேண்டும் என சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பாலமுருகன், நடிகர் தாடி பாலாஜி உள்ளிட்டோர் அம்பத்தூர் அடுத்த முகப்பேரில் உள்ள பிரசித்தி பெற்ற சந்தன சீனிவாச பெருமாள் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள், பொதுமக்கள் என 500 பேருக்கு அன்னதானமும் வழங்கினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தாடி பாலாஜி கூறுகையில், நடிகர் விஜய் கட்சி தொடங்கி தலைவராக உருவாகி மாநாடு நடத்துவதில் ஒரு நண்பனாக மகிழ்ச்சி அடைகிறேன். 3 நாட்களுக்கு முன்பு ஒரு நல்ல செய்தி சொல்வதாக தெரிவித்திருந்தேன். அதை இப்போது சொல்கிறேன். தவெக கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் என்னை அழைத்து மாநாட்டிற்காக பணியாற்றுமாறு விஜய் கூறியதாக என்னிடம் தெரிவித்தார். எத்தனையோ நடிகர்கள் இருக்கும்போது என்னை அழைத்து பணியாற்ற சொன்னது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. தொடர்ந்து விஜயின் கடைசி படம் இதுதான் என்ற கருத்திற்கு தண்ணீரில்தான் எழுத வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனத்திற்கு பதிலளித்த அவர், பாண்டிச்சேரியில் இருந்ததால் தண்ணீரில் எழுத வேண்டும் என கூறுகிறார்கள். ஒருவர் வந்து எந்த பணியும் செய்வதற்கு முன்பே பேசுகிறார்கள். அதுவே எங்களுக்கு சக்திதான். ஒருவர் அரசியலுக்கு வரும்போது யாரும் வரவேற்பதில்லை. மாநாட்டிற்கு கூட்டம் கூடும், ஆனால் தேர்தலில் வெல்ல முடியாது என்று சொல்பவர்களுக்கு 27இல் நிலவரம் தெரிய வரும். மாநாட்டிற்கு கட்டுப்பாடுடன் வாருங்கள் என்று இதுவரை எந்த கட்சியும் கூறியதில்லை. அதிலிருந்து எங்கள் தலைவர் விஜய் எப்படிப்பட்டவர் என்று புரிகிறது. என்னால் கட்சிக்கும் தலைவருக்கும் எந்தவித களங்கமும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வேன் என்று தெரிவித்தார். திருவள்ளூரிலிருந்து ரிப்போர்ட்டர் ஆவடி ராஜா.
அதே போல சமமா தமிழ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு கடைசி படமா இருக்காரு, இது ஒரு கடைசி படமா சொல்லியிருக்காங்க தலைவர், அதுக்கு வந்து தண்ணியில தான் எழுதணும் வார்த்தையை அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க தமிழ்.
அவங்க பாண்டிச்சேரியில் இருந்ததுனால அவரால் தண்ணியில் எழுதணும்னு சொல்கிறாங்க போல் இருக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை சார்.
வரவேற்கணும்.
ஒருத்தர் வரவேற்கணும். அவர் வந்தால் தான் அவர் என்ன பண்ண போகிறார், என்ன பேச போகிறார்.
தெரியும்.
அவர் எதுவும் சொல்லாத போது நீங்களே பேசிக்கிறீங்க, அதுவே எங்களுக்கு பவர் தான். ஏன்னா தலைவர் அமைதியாகவே இருக்கார், நீங்களாம் தான் அவரை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. அப்போ யார் டெவலப் ஆகிட்டு இருக்கா? தலைவர் தான் டெவலப் ஆகிட்டு இருக்காரு. நிச்சயமாக 27க்கு அப்புறம் தெரியும் அவங்களுக்கான பதில் எல்லாருக்குமே தெரியும்.
மாநாடு நடத்தலாம், கட்சி நடத்துறது தான் கஷ்டம். மாநாடு நடத்தலாம், கட்சி நடத்தலாம் கஷ்டம். அவர் நடிகர் மாநாடு கூட்டத்தை கூட்டுவார், கட்சி நடத்துறது தான் வந்து.
அதான் சொல்லிட்டேனே சார், ஒரே வார்த்தை, 27க்கு அப்புறம் அக்கா பேச சொல்லுங்க, பார்த்துட்டு பேச சொல்லுங்க.